Hi, welcome back to my channel. இந்த வீடியோ எதுக்குன்னா முக்கியமான விஷயந்தான், வேறு ஒன்றும் இல்லை. பார்சல் பேக் பண்ணுற அன்றைக்கி ஃபோட்டோ அனுப்பினேன் எல்லாருக்கும். அதில் வந்து ப்ரௌன் கலர் இது பண்ணதெல்லாம் வரல. அப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கேட்குறாங்க, நீங்கள் பேக்கிங் அனுப்பினதை அனுப்பி எனக்கு மூணு நாள் ஆகுது, இன்னும் எனக்கு வரல. சரி ஓகே சொல்லியாச்சு. அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, நான் பே பண்ணி பத்து நாள் மேலே ஆகுது, இன்னுமே ப்ராடக்ட் வரல, இன்னுமா நீங்கள் ஆர்டர் போடாமல் இருக்கீங்க, இன்னுமா என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. நான் ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருந்தேன், உங்களால் வெயிட் பண்ண முடியும்னா ஆர்டர் போடுங்க. நான் வந்து மேனுஃபேக்சரிங் கிடையாது, அதுவும் போக நம்மக்கிட்ட நிறைய கிடையாது. நான் நம்ம ஷாப்பில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வைப்பேன், நேரில் வரவங்களுக்கு கொடுப்பேன். அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சு சேல் பண்ணுவேன். நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண என்கிட்ட என்னால் முடியாது. அதனால தான் இப்போயும் என்னென்னா ஆர்டர் எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு அறுபதாயிரத்துக்கு ஆர்டர் போட்டு முப்பது டு அறுபதாயிரம் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஆர்டர் போடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே என்னை பொறுத்தவரை பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்போ இதுக்கு மேலே நான் அதிகபட்சம் அகலக்கால்லாம் வைக்க மாட்டேன். அதனால் அதிகபட்சம் என்னால் ஆர்டர் போட முடியாது. அதனால தான் அது நிறைய அதில் இருக்குது, க க விஷயங்கள் நிறைய இருக்குது, அப்படிலாம் போட முடியாது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ வந்து எனக்கு லாஸ்ட்டாக சனிக்கிழமை எனக்கு ப்ராடக்ட் வந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை வரல, இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கும் வரல. அது மாதிரி இன்றைக்கி நான் அந்த ஆல்ரெடி நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ப்ராடக்ட் எதுவுமே வரல. இன்றைக்கி புதுசாக தான் நான் வேறு தான் இதுக்கு முன்னாடி கேட்டு ஆர்டர் போட்டது தான் வந்திருக்கு. நான் இதுதான் காரணம், இதுதான் லேட் ஆகுது. நான் சொல்லியிருந்தேன், இது கொஞ்சம் எனக்கு ஸ்டார்டிங், இப்போ தான் நான் அனுப்புகிறேன், கொஞ்சம் ஸ்டார்டிங், ஸோ கொஞ்சம் லேட்டாகவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்களால் வெயிட் பண்ண முடியும்னா ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வாங்குறேன். அப்போது உடனே வேணும் உடனே வேணும்னு கேட்குறாங்க. என்கிட்ட ப்ராடக்ட் இல்லை, இருந்தால் நான் அனுப்பிடுவேன். இருக்குது அப்படின்னா ஆயிரம் கொரியர் கூட உடனே அனுப்பலாம். ஆனால் இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? இன்னொன்று என்னென்னா, அன்றைக்கி ப்ரௌன் கலர் கொ கொரியர் அனுப்புனேன் இல்லையா, அது வந்து ரொம்ப நைஸாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், நைட்டு ரெண்டு மூணு நாளாக வீட்டில் எல்லோரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு பேக் பண்ணி கொரியர் ஆஃபீஸுக்கு சாக்கு மூட்டையில் வச்சு கொ கெட்டி கொண்டு போனதில் அங்கே போகிறதுக்குள்ளே அந்த ப்ரௌன் கலர் கவர்லாம் வந்து பிஞ்சிட்டு வந்துருச்சு. அப்போ கொரியர் ஆஃபீஸில் சொன்னாங்க, இந்த கவர் செட் ஆகாது, வேண்டாம், போகிற வழியில் எங்கேயாவது மிஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து க அவங்கெல்லாம் சேர்ந்து அவ்வளோத்தையும் பிரித்து கொரியர் வந்து இதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு தெரியும். ப்ரௌன் கலர் நான் வந்து பார்சலை உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புனது வந்து அனுப்புனது வந்து ப்ரௌன் கலர். ஆனால் இப்போ உங்களுக்கு வர்றது வந்து க்ரீன் கலரில் தான் கவர் வரும். ப்ரௌன் கலரில் அட்ரஸ் மட்டும் எழுதிருப்போம் இல்லையா, அதை கட் பண்ணி அதில் ஒட்டி தான் அனுப்பியிருக்கு. கொரியர் ஆஃபீஸ்லேருந்து எல்லோரும் சேர்ந்து அதை பிரித்து அவங்களும் இன்றைக்கி அந்த அண்ணன் சொல்கிறாங்க, அதில் நான் இன்னும் பாதியை பிரிக்கலாமா, எனக்கு டைமே இல்லை, இதை வந்து கம்ப்ளீட்டாக பிரித்து வேறு கவருக்கு மாற்றணும், அட்ரஸை கிழிச்சு இதில் ஒட்டணும், அந்த மாதிரி எவ்வளோ வேலைகள் தெரியுமா. அதனால் அந்த கொரியரை அனுப்புறதுக்கே எனக்கு வந்து இன்னுமே பா கொஞ்சம் பார்சல் வந்து இன்றைக்கி அந்த அண்ணன் கால் பண்ணாங்க, ஏன்னா இன்றைக்காவது போட்டு விட்ருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே, என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். வெள்ளி வியாழன் வெள்ளியில் பேக் பண்ணது இன்னுமே வந்து முடிஞ்ச அளவு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போயிட்டு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து போயிடுச்சு. இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போகாமல் இருக்குது.
அந்த பார்சல் காரணம். எனக்கு வந்து இது புதுசு, எனக்கு தெரியாது எந்த கவரில் பண்ணணும் பண்ணக்கூடாது, எது மிஸ் சேஃப்டியாக போகும் அப்படின்லாம் எனக்கு நாலேஜ் இல்லை. இனிமேல் தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு இருக்கேன். அந்த அண்ணன் தான் சொல்கிறாங்க, இனிமேல் இந்த கவரில் பண்ணுங்கள், இதில் பண்ணாதீங்க அப்படி சொல்லிட்டு. உங்களுக்கு பார்சல் வந்தோடனே நீங்களே பாருங்கள், உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பும்போது வேறு கவர் இருக்கும், இப்போ உங்களுக்கு கையில் வந்தோடனே வேறு கவர் இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒருத்தவங்க சொல்கிறாங்க, எஸ்டி கொரியர்லாம் நீங்கள் இன்றைக்கி போட்டாலே நாளைக்கு வந்துருமே, அப்புறம் ஏன் எங்களுக்கு வரல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. நான் வந்து ஒரு பார்சல் இப்போ கொண்டு போகிறேன் அப்படின்னா, அதை நான் இன்றைக்கி போடுறேன் அப்படின்னா உடனே அவங்க வாங்கிட்டு காசை வாங்கிட்டு பில்லை கொடுத்துட்டு அனுப்பிடுவாங்க, நான் வந்துடுவேன், உங்களுக்கு நாளைக்கு வந்துடும். நம்ம என்ன பண்ணுறோம், டெய்லி நூறு பார்சல் போடுறோம். அதை எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து நூறு பார்சலையும் வந்து எந்த ஊருக்கு எவ்வளோ வெயிட் இருக்குது, வெயிட்டு பார்த்து செக் பண்ணி எது எதுக்கு எவ்வளோ, எந்த ஏரியாவுக்கு போகுது, ஸ்டிக்கர் எடுத்து அதில் ஒட்டணும், அதை ஃபோட்டோ எடுக்கணும், எனக்கு அனுப்பணும், நான் பேமெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம பார்சல் நிறைய போடுறதுனால அதில் அனுப்புறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. எடுத்தோடனே நீங்கள் எல்லாத்தையுமே ஈஸியாக நினைக்கிறீங்க. நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ண உடனே அடுத்த செகண்டே நான் பாக்ஸை தூக்கி கவரில் வச்சு உடனே அனுப்பிடுவேன் அந்த மாதிரி நினைக்கிறீங்க. நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஆர்டர் எடுத்தோடனே உங்களுக்கு முன்னாடி எடுத்தவங்களுக்கு நான் அனுப்பணும், அந்த லைன் படி ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு மேலே இரநூறு பேருக்கு மேலே ஆர்டர், இத்தனைக்கும் ஆர்டர் நிறைய வருது, நான் எடுக்கிறது கம்மி, அட்டன் பண்ணி மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணி வாங்குறது கம்மி. நிறைய பேர் சொல்கிறாங்க ஏன் மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ண மாட்டேறீங்க, நான் எவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் வாங்கினவங்களுக்கு இன்னும் அனுப்பாமல் பெண்டிங் இருக்குது. அப்போ இன்னமும் நான் மேலும் மேலும் வாங்கிட்டு இருந்தேன்னா எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. இப்போ நாலு பேர் கேட்குறாங்கன்னா அடுத்து அது எனக்கு தேவையாக சொல்லுங்கள். அதனால் அனுப்ப அனுப்ப நம்ம ஆர்டர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு லிமிட்டடாக கொஞ்சம் ஆர்டர் தான் எடுக்கிறேன். நூறு பேத்துக்கு தான் ஆர்டர் எடுக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எத்தனை இது எத்தனை எத்தனைன்னு நோட் பண்ணி சரி இன்றைக்கி போதும், இது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து இதுலேருந்து சரி பண்ணி அடுத்த லெவல், அதாவது எவ்வளோ ஆர்டர் வந்தாலும் அனுப்புறதுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சிட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து இப்போது இப்போ வந்து இவ்வளோ லேட் ஆகுதே, அடுத்த டைம் எப்படி ஆகுமானா கண்டிப்பாக ஆகாது. அது ஆகாத அளவுக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னொரு ஃபோன் வாங்கியிருக்கேன். அடுத்து இது என்ன பண்ணணுங்கிறது நான் ப்ராசஸ் ஒன்று ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, என்னைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எனக்கெலாம் வந்து என் ஃபோனை இத்தனை வருஷத்தில் நான் வந்து ஒரு நாள் கூட ஃப்ளைட் மோடில் போட்டதே கிடையாது. ஆனால் இப்போ வந்து ஒரு நாலு நாளாக ஃப்ளைட் மோட்லலாம் போடுறேன். அவ்வளோ மண்டை டென்ஷன் ஆகுது எனக்கு. அப்புறம் கொஞ்சம் என்னால் இப்போ ஆர்டர் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து என்னால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் பண்ண முடியாது. அந்தளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அதனால் ஆர்டர் வர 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 நான் ஆர்டர் போட்டுட்ருக்கேன். அப்படி தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் ஓவராக என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால தான் லேட் ஆகுது. கொஞ்சம் என்னை புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஆகாமல் அதுக்குள்ளே நான் ரெடி பண்ணிடுவேன். அப்புறம் பிஸ்னஸ் நீங்கள் நினைக்கிற மாதிரி இது கிடையாது, ரொம்ப நிறைய இருக்குது அதில். எல்லாத்தையும் தாண்டி இது பண்ணுறதுலாம் ரொம்ப இதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி அதெல்லாம் எதுக்கு. அதுக்கப்புறம் ஃபேஷியல் டேப்லெட் டெய்லி வந்து மார்னிங் அல்லது ஈவினிங் நைட்டு இந்த மாதிரி ஃபேஸ்க்கு போட்டுக்கிற மாதிரி ஃபேஷியல் டேப்லெட்டு Capsule capsule facial oil. இது வந்து ஒரு நூறு கேப்சூல் இருக்கும். நூறு இல்லை, அறுபது பீஸ் இருக்குது. அறுபது பீஸ் இருக்குது. இதோட ரேட்டு வந்து எனக்கு இன்னும் எம்ஆர்பி இன்னும் வரல. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுவும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நானும் ட்ரை பண்ண போகிறேன். நான் வந்து பயப்பட மாட்டேன். ட்ரை பண்ணுறதுக்கு புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறமே அப்படின்லாம் பயப்பட மாட்டேன். ஏன்னா அந்த ப்ராடக்ட் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து வாங்கவே செய்வேன். அதனால் எனக்கு பயம் இல்லை. அப்புறம் சோப்பு கேட்டிருந்தீங்க இல்லையா, பாடி ஒயிட் ஃபுல் பாடிக்கு, அதுக்கும் சோப்பு வந்திருக்கு. நல்ல ரிசல்ட் இருக்குது. இன்னும் நாங்கள் யூஸ் பண்ண வீட்டுக்கு எடுத்தாச்சு. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு சோப்பு தான், ஒரு சோப்பு ஒரு நாளைக்கு தான் காணும். ஏன்னா பெரிய ஃபேமிலி, நிறைய பேர் இருக்கும். நான்லாம் ரெண்டு டைம் மூணு டைம் குளிப்பேன். அப்புறம் வந்து இனிஷியல் ஆயில், அப்புறம் வந்து சோப்பு வந்திருக்கு. வேற என்ன, இது வந்து நான் இன்னையிலேருந்து மூணுமே நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் போகிறேன். சரி, அது வந்து அடுத்த இன்னொரு விலாகில் காமிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போகிறேன், அதை வந்து நான் இன்னொரு விழா விலாகில் காமிக்கிறேன். எனக்காக இந்த ஒரு டைம் கொஞ்சம் லேட்டானால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கெஞ்சி கேட்குறேன். அடுத்த டைம் வந்து இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் எல்லாமே பிளான் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்து கால் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. கால் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் கால் வந்துக்கிட்டே தான் இருக்குது, கண்டினியூவாக கால். என்னால் முடியலை முடியலை அவ்வளோதான். வேறு என்ன சொல்ல, கொஞ்சம் லேட்டானால் முன்ன பின்ன ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் நான் கேட்குறேன். வேறு ஒன்றுமே இல்லை. என்கிட்ட க்ரீம் இருந்துச்சுன்னா நான் அனுப்பிடுவேன். இல்லாத ஒரு சூழ்நிலைக்காண்டி தான் நான் இவ்வளவும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ரெகுலராக எனக்கு கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ ரெண்டு லேட் ஆயிரும், லேட் ஆகும், உடனேலாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நான் டெய்லியும் போய் வேணும் வேணுங்கிற மாதிரி ஆர்டர் போட்டு கேட்டுட்டு இருக்கிறனால அவங்க கொஞ்சம் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அதனால் நிறைய ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு பொண்ணாக இருந்து தனியாக இருந்து பண்ணி ஒரு வளர்ந்து வர்றதெல்லாம் வந்து யாருமே விட மாட்டாங்க. அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய அதில் இருக்குது, ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வந்துடலாம், பிரச்சனை இல்லை. அதனால கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது லேட் தான் ஆகும். மற்றபடி காசை வாங்கிட்டு உங்களுக்கு நான் டேப்லெட்ஸ் அனுப்பாமலாம் இருக்க மாட்டேன். சி டேப்லெட்ஸா க்ரீம் அனுப்பாமலாம் இருக்க மாட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு, இது வந்து என்னென்னா நம்மளுக்கு ஏஜ் ஆகுது இல்லையா, அந்த ரிங்கிள்ஸ் அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா, அதை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் சில்கியான ஷைனிங்கான ஸ்கின் வந்து கொடுக்குமா. நல்லா இருக்குது. சாஃப்ட்டு செல் கேப்சூல்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க அவ்வளோ என்கிட்ட அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நேற்று தான் எனக்கு வந்துச்சு, ட்ரெயினில் வந்துச்சு. போயிட்டு இதை தான் நான் சொன்னேன் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எல்லாமே நான் இன்னிலேருந்து யூஸ் பண்ண போகிறேன். எல்லாமே நல்லா இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால தான் நான் வாங்கினேன். நானும் இன்னிலேருந்து யூஸ் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னைய புரிஞ்சுக்கிறாதவங்க கொஞ்சம் பேர் தான் பேசுகிறாங்க. அப்படி என்னைய புரிஞ்சுக்கிட்டவங்க ஆயிரக்கணக்கான பேர். பரவாயில்ல ரஜிமா நீ அனுப்பு, பரவாயில்ல உன்னோட சூழ்நிலை எனக்கு புரியுது, பரவாயில்ல சிஸ்டர் நீங்கள் அனுப்புங்க, பரவாயில்ல அக்கா நீங்கள் அனுப்புங்க, நான் வெயிட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆயிரம்னா ஆயிரம் மட்டும் இல்லை, நாலாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி இருக்காங்க. அதனால் எனக்கு அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்குலாம் வந்து நன்றின்னு சொல்கிற ஒரு வார்த்தைலாம் பத்தாது. என்னைய புரிஞ்சுக்கிறாதவங்க நான் ஒரு பத்து பேர் இருந்தால் என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் பிரச்சனை இல்லை. Thank you, bye.